வெள்ளை கொம்பன் விநாயகனது பேரருட்கருணையினாலே நாம் எப்போவுமே குருவாயூரப்பனை காண செல்லும் பொழுது எங்கும் இல்லாத சிறப்பாக அங்கே விநாயகப் பெருமானும் நமது இடதுபுறத்தில் இருப்பார். அப்போது நம்ம எப்போ குருவாயூரப்பனை, அந்த வேங்கடேசனை, அந்த ஸ்ரீனிவாசனை அப்படி சென்று தரிசிக்க செல்கிறோமோ அப்பொழுது உள்பிரகாரத்திலேயே கணபதியும் இருப்பார். அதே போல் என்னன்னா நம்ம பிள்ளையாருடைய மகத்துவம், கணபதியின் மகத்துவம் என்பது நமக்கு இன்று மகாபாரதம் கிடைக்கிறது, ஸ்ரீ கிருஷ்ணரின் கதைகள் கிடைக்கின்றன என்றால் அதற்கு தனது கொம்பை ஒடித்து, வலது கொம்பை ஒடித்து வியாசர் சொல்ல எழுதியதாக வரலாறு. அதே போல ஸ்ரீ சுகபிரம்ம மகரிஷி விற்றிருக்கக்கூடிய சேலம் சுகவனேஸ்வரர் கோயிலுக்கு சென்றோம் என்றால் அந்த கோயிலை சுற்றி 33 வகையான கணபதிகள் உண்டு. மேலோட்டமாக பார்த்தா கோயிலுக்குள்ளே கரெக்டாக தேடி பார்த்தோம்னா 32 கணபதிகள் இருப்பாங்க. அந்த விளக்கேற்றுற இடத்துல ஒரு கணபதி, இரட்டை கணபதி, சிப்ர கணபதின்லாம் சொல்லிட்டு 32 வகையான கணபதிகள். மற்றும் கோயிலுக்கு வெளியே ஒரு கணபதி இருப்பார். 33 வகையான கணபதிகள் இருப்பார். இரண்டாவது, அந்த கோயிலுக்குள்ளே கனக மகரிஷி என்று ஒருவர் இருக்கிறார். இந்த கனகர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் சுகபிரம்ம மகரிஷியோடைய சீடர். அங்கே பூமிக்கடியிலே ஒரு குறிப்பிட்ட இடத்திலே ஜீவசமாதியிலே இருப்பதாக ஒரு வரலாறு. அதனால தான் அந்த கோயிலை சுற்றி 33 கணபதிகள். ஔவையாரும் அந்த இடத்திலே வந்து பாட்டு பாடியிருக்கிறார். பக்கத்திலே வந்து கரபுரநாதர் அப்படின்னு ஒரு சிவன் கோயில் இருக்கும். அந்த ஊருக்கு வரும்போது வீர சோழபுரம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கும். அந்த வீர சோழபுரம் என்ன அப்படின்னா பக்கத்தில் வந்து 3 மன்னர்களும் ஔவையாரை தரிசிக்க வந்ததாக வரலாறு. அப்பொழுது அந்த கோயிலுக்குள்ளே, சுகவனேஸ்வரர் கோயிலுக்குள்ளே 33 வகையான கணபதிகள் இருப்பாங்க. நம்ம வாழ்க்கையில் நம்ம சொல்கிறோம் இல்லையா, 33 கோடி தேவர்கள் அப்படின்றோம். இந்த 33 கோடி தேவர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் 12 ஆதித்யர்கள், 8 திக்கு, அப்புறம் 11 ருத்ரர்கள், அஸ்வினி தேவதைகள்லாம் சேர்த்தா 33ன்னு வரும். நம் வாழ்க்கையில எப்பேற்பட்ட தோஷம் இருந்தாலும் இந்த 33 கணபதிகள் சூழ்ந்துள்ள நமது சேலம் ஸ்ரீ சுகவனேஸ்வரர் கோயிலுக்கு சென்று வந்தால் அந்த தோஷங்கள் அவ்விதமே நீங்கும் என்பது ஒரு அனுபவம். சரி, ஏன் பிள்ளையாருக்கும் கிருஷ்ணருக்கும் இவ்வளோ ஒரு தொடர்பு அப்படின்னு சொன்னால் இரண்டுமே குழந்தை வடிவங்களானவர்கள். அதே போல கஜமுகாசுரன் அப்படின்னு ஒரு அசுரன் இருந்தான். இந்த கஜமுகாசுரன் சதா சர்வ காலமும் சிவாய நம என்பதிலே சிகாரத்திலே லயித்தான். சிவவாக்கியர் கூட ஒரு பாட்டில் பாடியிருப்பார், அகாரமான தம்பலம் அனாதியான தம்பலம் அப்படின்னு பாடியிருப்பார். அகாரம்னா ஆ, அப்படின்னு ஒரு சத்தத்தை சொல்றீங்க அப்படின்னு சொன்னால் அந்த அனாதி, அதாவது எண்ட்லெஸ் காலத்தை கடந்து நேரத்தை கடந்து இருக்கக்கூடிய அந்த சிவப்பரம்பொருளோட நமக்கு ஒரு ஐக்கியம் ஏற்பட்டுடும். அதே போல அடுத்தது உகாரமானது அம்பலம் அப்படின்னு சொல்லியிருப்பார். உகாரமானதம்பலம் உண்மையானதம்பலம் இருப்பார். அப்போ அந்த உண்மையானது என்று சொல்லக்கூடியது என்னன்னா, நம்ம விஞ்ஞானத்திலே டார்க் மேட்டர், டார்க் எனர்ஜின்லாம் சொல்றோம் இல்லையா, அதை தான் அவர் பாடியிருப்பார். அகாரமானதம்பலம் அனாதியானதம்பலம் உகாரமானதம்பலம் உண்மையானதம்பலம் ஆ அப்படின்னு சொல்லும் பொழுதே நம் மூலாதார சக்கரத்துடன் நிலை பெற்றுவிடும். இந்த மூலாதார சக்கரம் என்றது என்ன அப்படின்னு சொன்னால், நாம் பூரட்டாதின்னு சொல்றோம் இல்லையா, பூரட்டாதின்ற நட்சத்திரத்துக்கு அஜேக பாதம்னு ஒரு தேவதை சொல்லுவாங்க. அப்படின்னா என்னன்னா, அது ஒரு காலில் நிற்கக்கூடியது. அப்படின்னா என்ன, நம்ம முதுகுத்தண்டு குண்டலினி சக்தியை தான் அப்படி சொல்லுவாங்க. அதனால தான் கும்பராசி, பூரட்டாதி இருக்கக்கூடிய கும்பராசிக்கு என்ன சொல்லுவாங்க, ஒரு பானையை சொல்லுவாங்க. அப்பொழுது அந்த முதுகுத்தண்டிலே ஒரு பானை வடிவத்திலே ஒரு நாகமாக விற்றிருக்கக்கூடியது குண்டலினி சக்தி, கணபதி இருக்கிறான் என்று சொல்லக்கத்தான் அந்த கருத்து. அப்போ ஊ அப்படின்றது, இந்த ஊ அப்படின்னு சொல்லக்கூடியது நம்ம ஹிருதயத்தை குறிக்கும். மகாரமான தம்பலம் வடிவமான தம்பலம்னு பாடியிருப்பார். அவர் ரித்தமுக்காக பாடலை. எல்லாரும் என்ன நினைப்பாங்க, அகாரமான தம்பலம் அனாதியான தம்பலம் உகாரமான தம்பலம் அப்படின்னு, உண்மையான தம்பலம் மகாரமான தம்பலம் வடிவமான தம்பலம்னு பாடியிருப்பார். அப்பொழுது அவர் ரித்தமுக்காக மட்டும் அந்த வார்த்தைகளை அப்படியே பயன்படுத்தலை. வடிவமானதுன்னா மகாரம்னு அடங்கும் பொழுது அது ஒரு உருவத்தை எடுத்து விடுகிறது. இதைதான் விஞ்ஞானத்திலே டார்க் மேட்டர், டார்க் எனர்ஜி என்கிறான். அதுதான் உங்களுக்கு நமக்கு புவியீர்ப்பு விசை, புவியீர்ப்பை கடக்கக்கூடிய தன்மையை தரக்கூடியது. அப்பொழுது சிகாரமான தம்பலம் தெளிந்ததும் சிவாயம் என்றிருப்பான். சைனீஸ் வந்து இதை சி எனர்ஜின்வாங்க. இந்த சிகாரம்னு சொல்லக்கூடியதில் லலித்து விட்டால் தெளிந்தது சிவாயம் என, அந்த சிகாரத்தில் லயித்து விட்டால் வேறொரு சக்தி பரிமாணாமத்தை காட்டிடும். அகாரம் உகாரம் மகாரத்தை சேர்த்தால் ஓம்னு வரும். இந்த சிகாரத்தையும் கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் சிவத்திலே லயித்து விடலாம். அப்பொழுது கஜமுகாசுரன் அப்படின்னு ஒரு அசுரன். இந்த கஜமுகாசுரன் நீங்க யோசித்து பாருங்களேன், உடல் ஒரு மனிதத்தன்மையுடனும் தலை யானைத்தன்மையுடனும் இருக்கிறது என்று சுட்டி காட்டுகிறார்கள். நாம் எல்லாமே இப்போ எப்படி இருக்கோம், நம்ம ஈஸ்டும் இல்லை வெஸ்ட்டும் இல்லை, நவீன கலாச்சாரத்தையும் கைப்பற்றி கொண்டிருக்கிறோம், பழமையும் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அப்ப இரண்டின் சேர்க்கையை சொல்லக்கூடியது இந்த கஜமுகாசுர வடிவம் அப்படின்னு ஒன்று இருந்தது. இந்த கஜமுகாசுர வடிவத்தில் ஒருத்தர் சிவத்தியானம் செய்து கொண்டிருக்கிறார். சிவப்பரம்பொருள் கருணையே வடிவானவர், தன் பக்தர்களுக்கு கேட்பதை தரக்கூடியவர்.
இந்த கஜமுகாசுரன் ரொம்ப புத்திசாலி. உடனே அவன் கேட்டான், ஐயா சிவப்பரம்பொருளே, நீ என்னுள் இருக்க வேண்டும் அப்படின்னார். நானே நீயாய் நீயே நானாய் இருக்கணும் அப்படின்னு கேட்டுட்டார். கேட்ட உடனே சிவப்பரம்பொருளும் அவ்விதமே ஆகுகன்னு சொல்லிட்டார். ஒளி பிழம்பாய் இருக்கக்கூடிய அவர் இவனுக்குள்ளார வந்து ஐக்கியமாயிட்டார், இந்த கஜமுகாசுரனுக்குள்ள. பார்வதி தேவி பார்க்கிறார், சிவம் இல்லாத சக்தி இல்லை, சக்தி இல்லாத சிவம் இல்லை. உடனே தன்னுடைய அண்ணனான அந்த லக்ஷ்மி நாராயணன் கிட்ட சென்று கேட்கிறாள், அண்ணா இப்படி ஆயிடுச்சுப்பா, நான் என்ன செய்யறது அப்படின்னா. லக்ஷ்மி நாராயணன் கருணையே வடிவானவன். உடனே அவன் சொல்கிறான், இருமா நான் ஒரு யோசிக்கிறேன் யோசனையேன்னு சொல்லிட்டு ஒரு புல்லாங்குழலை எடுக்கிறார். அந்த புல்லாங்குழலை எடுக்கும்பொழுது எப்பொழுதுமே புல்லாங்குழலுக்கு ஒரு தத்துவம் உண்டு. அதில் 7 ஓட்டைகள் உண்டு, நமக்குள்ள 7 சக்கரங்கள் உண்டு. எப்பொழுது இறை சக்தி நம்முள் செயல்படுகிறதோ அது இசையாகிறது. அப்போ என்ன ஆகுதுன்னா, அந்த புல்லாங்குழலை எடுத்து கஜமுகாசுரன் இருக்கக்கூடிய பகுதியிலே வாசிக்க துவங்குகிறார். அப்பொழுது இசைக்கு இசைவிக்கும் தன்மை உண்டு. கஜமுகாசுரன் நந்திகேஸ்வரர் என்ன செய்கிறார் அப்படின்னா, அவரும் ஒரு மாடாக மாறிவிடுகிறார். அந்த மாடா மாறி பக்கத்தில் இவர் வந்து மகாவிஷ்ணு வரக்கூடிய வருங்காலத்தின் வடிவமாகிய கிருஷ்ண பரமாத்மாவின் வடிவத்தை எடுத்து வாசிக்க துவங்குகிறார். வாசிக்க துவங்கியவுடன் கஜமுகாசுரன் மகிழ்ந்து விடுகிறான். ஐயா, இந்த இசை என்னை மகிழ்விக்கிறது. ஏன் என்று சொன்னால், இதில் ராகத்திலே கேதார ராகம் அப்படின்னு ஒன்று உண்டு. அது சிவபெருமானுக்கு மிகவும் பிடித்த ராகம். அப்போ சிவபெருமானுக்கு எந்த ராகம் பிடிக்குமோ அது சிஷ்யனுக்கும் பிடிக்குமே. பாடின உடனே அவன் என்ன வரம் வேண்டும்னா, உங்களுக்குள் இருக்கக்கூடிய அந்த சிவப்பரம்பொருள் மீண்டும் வெளிப்பட்டு மக்களுக்கு நன்மையை செய்ய வேண்டும் அப்படின்னா. உடனே இவர் கேட்ட உடனே மகாவிஷ்ணு அவ்விதமே ஆகுக ஐயா அப்படின்னு வணங்கிறார். எனினும் கஜமுகாசுரன் ஒரு வரத்தை கேட்கிறார். என்ன அப்படின்னா, உங்களுக்கு குழந்தை பிறந்தால் அந்த குழந்தைக்கு யானை தலையை பொருத்த வேண்டும். அப்போ குழந்தைக்கு யானை தலையை பொருத்தி விட்டால் எப்பொழுதும் இந்த கஜமுகாசுரனுடைய நினைவு வரும் அல்லவா? அப்பொழுது என்னுடைய யானை தலையை பொருத்தி விட வேண்டும். சரி, 2 சிவபெருமான் கேட்கிறார், என்ன வேண்டும்? பக்தர் தான் வெளியில வந்துட்டாரு, அவர்கிட்ட இவன் கேட்கிறான். 2, என்னுடைய தோலை நீங்கள் போர்த்தி கொள்ள வேண்டும், எனக்கான அடுத்த இதில் வந்து என்னோட ஆயுள் முடிஞ்சிரும் அப்படின்னு. அப்போ கஜசம்ஹார மூர்த்தி அப்படின்னு ஒன்று உண்டு. அதே போல கஜ சர்மத்தை அணிந்தவர் அப்படின்னு சிவபெருமானை சொல்கிறோம். யானை தோலை போர்த்தியவர் அப்படின்லாம் ஒரு வடிவம் உண்டு சிவபெருமான். மீண்டும் அதே போல நடக்கிறது. வருங்காலத்தில் என்ன ஆகுதுன்னா, நமக்கு பிள்ளையாருக்கு யானை தலையை பொருத்தியதாக ஒரு நாம் வரலாறு உண்டு. அப்போ என்னன்னா, சிவப்பரம்பொருள் எல்லாம் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது.
ஏதோ ஒரு காரண காரியத்தினாலே இவ்விதம் நிகழ்கிறது. மீண்டும் கிருஷ்ண அவதாரம் வந்ததும் அந்த கணேசன் கணபதி கருணையோடு நினைக்கிறார், நம் அவதாரத்துக்கு காரணமான நம் தாய்மாமன் அவருடைய வரலாற்றை நாம் தானே எழுத வேண்டும் என்று கணபதிக்கு தீராத ஒரு ஆசை. உடனே பிள்ளையார் சொல்கிறார், யானே வருகிறேன், யானே மகாபாரதத்தை எழுதுகிறேன் அப்படின்னார். சரி, இதை கேட்பதால நமக்கு என்ன பயன்? எல்லாருமே ஒரு செயலை செய்யறோம், செய்தால் இந்த கதையை கேட்டதுனால உங்களுக்கு என்ன பயன்? கிருஷ்ணர் என்பவர் புதனை குறிக்கிறார், பிள்ளையார் கேதுவை குறிக்கிறார். அப்பொழுது ஜாதகத்திலே புதனும் கேதுவும் சேர்ந்திருந்தால், சிலர் ஏதோ ஒரு விதத்துல சம்பந்தப்பட்டா புதனும் கேதுவும் புதனும் ராகுவும் தோஷம் என்று பயப்படுகிறார்களே, அவர்கள் இந்த கதையை கேட்டால் பெரும் நன்மை ஏற்படும், அவர்களுக்கு அந்த தோஷம் விலகும். மற்றொன்று, சேலம் சுகவனேஸ்வரர் கோயில்ல அங்க ஸ்ரீ சுகர் இருக்கிறார், மகாவிஷ்ணுவின் அம்சம். அருகிலேயே பிள்ளையார் இருக்கிறார், கேதுவின் அம்சம். அதே போல வேற எங்க இருக்கார்? நேரா குருவாயூரப்பன் கோயில்ல கிருஷ்ணர் புதனின் அம்சம், அருகிலே உங்களுக்கு பிள்ளையார் இருக்கிறார், அதுவர் வந்து கேதுவோட அம்சம். ஒன்று, இங்க நம்ம சேலம் சுகவனேஸ்வரர் கோயில்ல நம்ம சுகபிரம்மத்தையும் அருகிலே இருக்கக்கூடிய கணபதியும் தரிசித்தாலும் ஒரு பயன் கிடைக்கும். இல்லைன்னா குருவாயூருக்கு சென்று அங்கே குருவாயூரப்பனையும் நமது கணபதியும் தரிசிக்கலாம். அவ்விதம் சிலரால் இயலவில்லையே என்று சொன்னால் இந்த கதையை கேட்டுவிட்டு வீட்டினிலேயே தங்கள் இல்லத்திலே மனதிலே பிரார்த்தனை செய்தாலும் நற்பலன்கள் ஏற்படுவதை கண்கூடாக காணலாம். சிவ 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 சிவ.